கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தேவனை பற்றிய அறிவு. யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியம் சொல்கிறது, ஒன்றாய் மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த உலகத்திலே நாம் தேவனை அறிந்து கொள்வதன் மூலமாகவே அவரது வருகையின் போது அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட முடியும். ஆனால் கிறிஸ்துவில் தாங்கள் விசுவாசம் வைக்கிறோம் என்று அநேகர் சொல்கிறார்கள். தேவனை அறியாதவர்களாக இருப்ப இருக்கிறார்கள். அவரிடம் காணப்படுவது ஒரு மேற்பரப்பான மார்க்கமே. ஆனால் அவர்கள் தேவரை நேசிக்கவில்லை. அவரது குணத்தை பற்றி நாம் படிக்கின்ற போது அவர்கள் படிக்கிறதில்லை. எனவே நம்பிக்கை வைப்பது எப்படி என்றால், மற்றும் அவரை நோக்கி பார்த்து வாழ்வது என்பது ஒரு சரியான காரியமாய் தெரியவில்லை. இளைப்பாறுதலுக்கு உகந்த அன்பு என்ன என்றால் என்பது எப்படி தெரியும்? அல்லது விசுவாசித்து நடத்தல் என்பதன் பொருள் என்ன என்பது பற்றியும் அவர்களுக்கு தெரியாது. மற்றவர்களை ஆவிக்குரிய பிரயாகம் வளமடைய செய்யத்தக்கதாக தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது தங்களது கடமை என்பதை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். உலக ஞானமாது ஞானத்தின் மூலம் தேவனை அறிகிறதில்லை. அநேகர் அவரை குறித்து சாதுரிய நயத்தோடு பேசுகிறார்கள். ஆனால் அவரது செயல் அவளோடு விளக்க வாதங்கள் பண்ணும்போது மனிதர்களிடத்தில் வெகு சமீபமாய் கொண்டு வர முடியாத ஒரு காரணமாய் இருக்கிறது. ஏனெனில் அவர்கள் தாங்களையே ஆண்டவரோடு ஒரு உண்மையான தொடர்புள்ளதாக அவர்கள் இருக்கவில்லை. தங்களை தாங்களே ஞானவான்கள் என்று சொல்லிக்கொண்டு மதியற்றவர்களாக இருக்கிறார்கள். தேவனை பற்றி அவர்களது அறிவு குறைவுள்ளதாக இருக்கிறது. எனவே தேவனை தேடுவதன் மூலம் தேவனை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பிதாவின் ஒரு மகிமை பிரகாசமான குமாரன் மூலமாக அவர் தம்மை வெளிப்படுத்தியிருக்கிறார். குமாரன் பிதாவினுடைய ஒரு அன்பான சாயலில் இருக்கிறார். தேவனை பற்றிய ஒரு அறிவை நாம் பெற்றுக்கொள்ள நாம் விரும்பினால் கிறிஸ்துவை போல ஆக வேண்டும். சொந்த இரட்சகரை போன்ற கிறிஸ்துவின் மூலமாக தூய வாழ்க்கை வாழ்வதன் மூலம் தேவனை பற்றிய உயர்ந்த ஒரு தெளிவான கருத்து விசுவாசிகளுக்கு கிடைத்திருக்கும். எனவே தேவனை பற்றிய ஒரு முழுமையான வெளிப்பாடு என்ன என்பது கிறிஸ்துவாகும்.
தேவனை ஒரு காலம் ஒருவனும் கண்டதில்லை. பிதாவின் மடியிலுள்ள ஒரே குமாரனான அவரை வெளிப்படுத்தினார். கிறிஸ்துவை அறிவதன் மூலமாகவே நாம் தேவனை அறிய முடியும். நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது அவரது வருகையிலே அவரை சந்திக்கத்தக்க அவருடைய சாயலுக்கு நாம் மாற்றப்படுவோம். நமது ஆண்டவரது வருகைக்கு ஆயத்தப்படுவது இதுவே வேலையாகும். ஒரு கண நேரத்திற்குள்ளாக அவரை சந்திப்பதற்கான ஆயத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த பக்திநயமான காட்சியை காண ஆயத்தமாகத்தக்க ஒக்கமான உழைப்போடு விழிப்போடு காத்திருக்கும் ஜாக்கிரதையாக இணைந்திருக்க வேண்டும். எனவே தேவனுடைய பிள்ளைகள் அவரை மகிமைப்படுத்துகிறார்கள். வாழ்வின் பரபரப்பான காட்சிகளுக்கு மத்தியில் விசுவாசம், நம்பிக்கை, தைரியமூட்டும் வார்த்தைகள் அவரது குறைகளின் மூலமாகவே அந்த எஜமானின் சேவனைக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும். இவ்வாறு தங்களது ஆண்டவரை சந்திக்க ஆயத்தப்படுகிறார்கள். அவர்கள் வரும்போது மகிழ்ச்சியுடன், இவரே எங்கள் தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரது ரட்சிப்பில் களி கூறுவோம், மகிழ்வோம் என்று கூறுவார்கள். சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவரது வலது பாதத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எனவே தாவீது பக்தன் போல ஒரு நம்பிக்கையாக எப்பொழுதும் அவருக்கு முன்பாக அவர் வைத்திருக்கிறார். அதனால் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, அதனால் ஒரு மகிழ்ச்சி, அப்படியேப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவனை எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக வைத்திருங்கள். தாவீது பெற்ற அதே ஆசீர்வாதத்தை, அதே சந்தோஷத்தை, சமாதானத்தை தேவன் உங்களுக்கு இந்த நாளில் தருவாராக. ஆமென். இந்த நாளின் சத்தியத்தை கேட்ட உங்களையும் இந்த நாளை திருமண நாளையும் பிறந்த நாளை காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பார்.